இன்னைக்கு எங்க ஆசிரியர் மாணவர் உறவு நல்லா இருக்கு? ஏன் நானே ஒரு ஆசிரியர் தான் சொல்றேன். என் கிளாஸ்ல ஒரு பையன் ஒரு பொண்ணு மேல ராக்கெட் விட்டான். ஏன்டா ராக்கெட் விட்ட அப்படின்னு அப்துல் கலாம் தான் கூட சொன்னாருன்னா, அடப்பாவி அவர் சொன்ன ராக்கெட் வேறடா அப்படின்னு அவர் சந்திரமண்டலத்துக்கு கூட சொன்னாரு. அட்லீஸ்ட் நான் சந்திரா மேலேயாவது விட்டு பிராக்டிஸ் பண்றேனேங்கிறான். இது பரவாயில்ல, போர்டுல குருவே துணை அப்படின்னு எழுதுனா அவன் குரு வேதனைன்னு எழுதுறான். நான் எப்பவுமே வகுப்புல கவிதை சொல்லி தான் பாடம் எடுப்பேன். நான் ஒரு நாள் சொன்னேன், மழைக்காலம் வந்தது குடை வாங்கலாம் என்று நினைத்தேன், நினைத்தேன் நினைத்தேன் அதற்குள் மழைக்காலம் போய்விட்டது. வெயில் காலம் வந்தது, செருப்பு வாங்கலாம் என்று நினைத்தேன், நினைத்தேன் நினைத்தேன் அதற்குள் வெயில் காலம் போய்விட்டதுன்னு பாருங்க. ஒரு பையன் எழுந்திருச்சான், எனக்கும் கவிதை சொல்ல தெரியும்னா, பரவாயில்லையே சொல்லுடா பார்க்கலாம் அப்படின்னு. உன்ன அவன் சொன்னான், தேர்வு காலம் வந்ததுன்னா எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. தேர்வு காலம் வந்தது, புத்தகம் வாங்கலாம் என்று நினைத்தேன் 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 அதற்குள் தேர்வு காலமே போய்விட்டதுன்னா. நான் அவங்க சொன்னாங்க பாருங்க, இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் நல்ல ஆசிரியர்களா இருக்கீங்கிறத நான் ஒரு பக்கம் சொல்றேன். பொதுவாகவே ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நாற்பது மார்க் எடுத்த ஒரு பையனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், எழுபது மார்க் எடுத்தா அவனுக்கு தனி சலுகை, எண்பது மார்க் எடுத்தா அவன் தான் பெரிய ஆளு கிளாஸ்லயே. ஆனா நான் என்ன சொல்றேன், இந்த எழுபது மார்க் எடுக்கிறவன், இந்த தொண்ணூறு மார்க் எடுக்கிறவன், இந்த எண்பது மார்க் எடுக்கிறவன், இவனெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்காது. எனக்கு யாரு தெரியுமா பிடிக்கும்? இந்த முப்பது மார்க் எடுக்கிறவனையும் நாற்பது மார்க் எடுக்கிறவனையும் எனக்கு பிடிக்கும். ஏன் தெரியுமா பிடிக்கும்? எழுபது மார்க்கும் தொண்ணூறு மார்க்கும் எடுக்கிறவன் அந்நிய மண்ணுக்காக உழைக்கிறான், முப்பதும் நாற்பதும் எடுக்கிறவன் தான் இந்திய மண்ணுக்காக உழைக்கிறான். இன்னைக்கு நம்முடைய வரலாறுகளை எடுத்து பாத்துங்க, கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு நாம சொல்றோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் Bhagat Singh க பத்தி. Bhagat Singh க வந்து தூக்குல போட போறாங்க. தூக்குல போடும்போது வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொல்லிட்டு Bhagat Singh செத்து போயிடுறான். செத்து போன உடனே Bhagat Singh கோடைய நெருங்கிய நண்பன் ராஜகுரு, அடுத்தது ராஜகுருவை தூக்குல போடுறாங்க. ராஜகுருவை தூக்குல போடும்போது பக்கத்துல இருக்கிற இன்னொரு நண்பன் சுகதேவ் சொல்றான், வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொல்றான். சுகதேவ தூக்குல போடும்போது இன்னொரு சத்தம் வருது, வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு. திரும்பி பார்க்கறாங்க யாருன்னு, ஒரு வெள்ளை சிப்பாய் சொல்கிறான் வந்தே மாதரம் என்று. உன்ன வெள்ளைக்காரன் கேட்டான், அவன் இந்தியன், அவன் சாவதற்கு நீ எதற்கு வந்தே மாதரம் சொல்ற? உடனே ஒரு உண்மையான தேசிய வீரன், தேசப்பற்றுள்ள வீரன் சாகிறான், அவனுக்கு வந்தே மாதரம் சொல்லி நான் வீர வணக்கம் செலுத்துகிறேன் என்று சொன்ன மண் இந்த மண். நமக்கு தெரியாம எத்தனையோ வீர வரலாறுகள் இந்த அரசாங்கம் சிறப்பாக உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும் பூலித்தேவன் என்கிற மிகச்சிறந்த வீரன். அந்த பூலித்தேவன் பிறந்த ஊர் எது தெரியுமா? நெற்கட்டும் சேவல். அவன் தான் பிறந்த ஊர் பேரு நெற்கட்டும் சேவல். அதனாலதான் முத்துக்கவிராயர்ங்கிற ஒரு கவிஞர் எழுதினார், சென்னல் மாற்றிய சோறு தருவான், சீரக சம்பா அரிசி தருவான், இன்னும் கேட்டால் உயிரையே தருவான், ஆனால் காணிக்கை வரியாக ஒரு குண்டுமணி நெல் கூட அந்நிய அரசுக்கு கப்பம் கட்ட மாட்டான். அவன்தான் இந்த புலித்தேவன். எனவே அவன் பிறந்த பூமி நெற்கட்டும் சேவல் அல்ல, நெற்கட்டா சேவல் என்று கவிதை எழுதினான். அப்படிப்பட்ட புண்ணியவான்லாம் பிறந்த மண்ணில வந்து அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்றத என்னால ஒத்துக்க முடியாது.
ஒரு மனு கொடுக்க போகணும்னா ஆயிரம் தடைகளை தாண்ட வேண்டியதா இருக்கு, அத்தனை டேபிள கவனிக்க வேண்டியதா இருக்கு. எங்க இருக்கு உறவு?
ஒரு காரியம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் பல தடைகளை நாம் தாண்டித்தான் ஆக வேண்டும். ஒரு முறை மகாத்மா Gandhi மகாத்மா Gandhi பார்க்கறதுக்கு ரொம்ப ஒல்லியா இருப்பாரு. ஒன்னு அவன் வெளிநாட்டுக்காரன் சொன்னா, பார்க்கறதுக்கு ஒல்லியான தேகம், நரம்பு எலும்பெல்லாம் தெரியுது, உங்க நாட்டுல சுதந்திரத்துக்காக போராடுறதுக்கு உங்களை விட்டா வேற ஆளே கிடைக்கலையா அப்படின்னு கிண்டல் பண்ணான். உன்ன மகாத்மா Gandhi சொன்னாரு, எங்க நாட்டுல சுதந்திரத்திற்காக பாடுபடுவதற்காக என்னை விட ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களெல்லாம் சேர்ந்து உங்களை சமாளிப்பதற்கு நான் ஒருவரே போதும் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள் பதில் சொன்னாராம். அப்படிப்பட்ட மகாத்மா Gandhi ஒரு முறை ரயில்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. காரன் தன் பூட்ஸ் காலால மகாத்மாவை ரயில் பெட்டியில இருந்து தூக்கி வெளியில போட்டான். ஆனா மகாத்மா என்ன தெரியுமா பண்ணாரு? வெள்ளை ஏகாதிபத்தியத்தையே இந்தியாவில் இருந்து தூக்கி வெளியில போட்டாரு. அப்படிப்பட்ட மகாத்மா. அதனால்தான் வியட்நாமினுடைய விடுதலைக்காக போராடிய ஹோசிமீன் அந்த நாட்டினுடைய அதிபரானார். தென்னாப்பிரிக்காவிலே கருப்பு இன மக்களுக்காக போராடிய நெல்சன் மண்டேலா அந்த நாட்டினுடைய அதிபரானார். இவ்வளவு ஏன், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்காக போராடிய முகமது அலி ஜின்னா கூட அந்த நாட்டினுடைய பிரதமர் ஆனார். ஆனால் நம்முடைய இந்திய தேசிய விடுதலைக்காக போராடிய மகாத்மா Gandhi எனக்கு எந்த ஒரு பதவியும் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனாரே, அதுதான் நம்முடைய அரசியலுக்கு கிடைத்த வெற்றி. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் சமீபத்தில் நடந்த விஷயம், ஒரு ரெண்டே ரெண்டு வயசு பிஞ்சு குழந்தை, அமெரிக்க போர் விமானங்கள் எல்லாம் ஈராக்கின் மீது போர் தொடுத்த போது இரண்டே வயது பிஞ்சு குழந்தை பாதி முகம் கருகி நின்னுச்சான். அந்த குழந்தை வந்து அமெரிக்காவில் இருக்கிற முன்னாள் அதிபருக்கு புஷ்ஷுக்கு கடிதம் எழுதுது அப்படின்னு கவிஞர் வைரமுத்து அவர்கள் அதை எழுதியிருப்பார். அந்த கடிதத்திலே அந்த குழந்தை சொல்லுகிறது, அன்பிற்கினிய புஷ் அங்கிள், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? நாங்கள் நலமாக இல்லை. அரபியில் சொன்னால் எங்கள் அம்மா எங்கள் நாட்டை யூப்ரட்டிஸ் டைகரிஸ் நதிக்கரையில் வீசி அடித்த அலைகளில் தான் எங்கள் முதல் நாகரிகம் முளை கட்டியதாம். உங்கள் நாட்டில் நதிகளே இல்லையா புஷ் அங்கிள்? உங்கள் ஆயுதம் கூர் சோதிக்க எங்கள் பிஞ்சு மண்டை ஓடுதான் கிடைத்ததா? உங்கள் ரொட்டி சலித்த குட்டி நாய்க்கு எங்கள் குருத்தெலும்பென்றால் கொள்ளை ஆசையோ? என்னையும் சேர்த்து மொத்தமாய் இழுத்து தள்ளுகிற உங்கள் பிணக்குழியில் என் பிரிய பொம்மையை புதைத்து விட மாட்டீர்களே. ஏன் இந்த விஷவெறி? பாலைவனத்தை நாளை தோண்டினால் தண்ணீரின் நிறம் சிவப்பாக இருக்குமோ? இயேசுவா அல்லாவா? இதுவா உங்கள் கேள்வி?
டாலரா தினாரா? இதுதானே உங்கள் கேள்வி. எண்ணெய் காடு எரியும் நெருப்பில் நீங்கள் மூட்டிய பூத புகையில் வாழ்வு துறந்து தேசம் மறந்து கருகி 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 போகிறோம் நாங்கள். இன்னும் என்ன, உங்கள் நாட்டு பெயரில் மட்டும் வெள்ளை மாளிகை. இந்திய புறா வாங்கி வளர்க்க ஏழு தினார்கள் எடுத்து வைத்திருந்தேன். எடுத்து அனுப்பட்டுமா புஷங்கள்? உங்கள் வீட்டு விலாசமிட்டு பெயரோ முகவரியோ தெரியாது, இருந்தாலும் நான் அனுப்புகிற ஏழு தினார் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து சேரும் என்று சொல்லிவிட்டு அந்த குழந்தை இறந்து நேர கடவுள்கிட்ட போச்சான். உடனே கடவுள் கேட்டாராம், ஏமா உலகத்துல எத்தனையோ புறா இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஏமா இந்திய புறா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னு கேட்டதுக்கு அந்த குழந்தை சொல்லிச்சான், நான் ஏன் தெரியுமா இந்திய புறா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்? புத்தரின் கைகளில் தானியம் தின்று, வர்த்தமானரின் கைகளில் தண்ணீர் குடித்து, Gandhi இன் பள்ளியில் அகிம்சை பயின்று, நேருவின் தோள்களில் நியாயம் பயின்று, வள்ளுவர் வள்ளலாரிடம் வார்த்தை பழகி அழகிருந்தும் கொத்தாத அகிம்சை புறா அது இந்திய புறா என்கிற காரணத்தினாலேதான் இந்திய புறா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னு அந்த குழந்தை சொல்லுச்சா. ஆனால் அதை போன்ற தேசப்பற்றும் இந்திய மண்ணுக்கு இருக்கிற வீரமும் வீரர்கள் வாழ்ந்த வரலாறும் நம் இந்திய பூமியில் மட்டும்தான் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் அரசாங்கம் மக்கள் உறவு இன்றைக்கும் சரியாக இடைவிடாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.